ராமநாயக்கன்பேட்டை ஊராட்சியில் நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக சுடுகாடு பிரச்சனையை தீர்வு கண்ட ஊராட்சி மன்ற தலைவருக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா ராமநாயக்கன்பேட்டை குட்டூர் பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் உடலை அதே பகுதியை சேர்ந்த மணிவண்ணன் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் புதைத்து வந்துள்ளனர். இதன் காரணமாக இடத்தின் உரிமையாளர் காலம் காலமாக இந்த இடத்தில் உடலை புதைக்கக்கூடாது என்று கூறி தகராறு ஈடுபட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக சுடுகாடு பிரச்சினையை நிரந்தர தீர்வு காண எண்ணிய அதே பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலசுப்ரமணி நிலத்தின் உரிமையாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிய இரு தரப்பிடமும் பேசி சமரசத்தை ஏற்படுத்தி, மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் அருணா குப்புசாமியிடம் பேசி அவருடைய சொந்த பணம் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் அந்த இடத்தினை வாங்கி நாட்றாம்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலர் பேரில் பதிவு செய்து அதற்கான ஆவணங்களை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் முன்னிலையில் ஒப்படைத்தார்கள். மேலும் இந்த சுடுகாட்டிற்கு தேவையான சுற்றுச்சுவர், கேட், பவர் பிளாக் சாலை, எரிமேடை, தண்ணீர் தண்ணீர் வசதி, மின் விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும் ஊராட்சி மன்ற தலைவர் அருணா குப்புசாமி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார்கள். இதன் காரணமாக நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக நீடித்து வந்த சுடுகாடு பிரச்சினையை தீ நிரந்தரமாக தீர்வு கண்ட ஊராட்சி மன்ற தலைவருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசு அலுவலர்கள், ஊர் பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தார்கள். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.